Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ராகிக்கூழ் எப்படி சட்டுன்னு பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குழி ஆப்பைக்கு குழம்பாப்பம் இருக்குல்ல, அந்த குழி ஆப்பைக்கு ரெண்டு ஆப்பை கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். மூன்று கப்பு போல் தண்ணி ஆட் பண்ணி கையால் ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துட்டு கேஸ் ஸ்டவ்வில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். கட்டி விழாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேழ்வரகு மாவில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு, நன்மைகள் என்ன, சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் வைக்கும், தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைத்துவிடும், இரத்த அணுக்களை வந்து அதிகரிக்க செய்யும், தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் எடையை குறைக்க உதவும், பற்கள் எலும்புகள் வலுப்பெறும், உடல் வெப்பத்தை குறைக்கும், உடல் வலிமை அதிகரிக்கும், மனச்சிக்கலை வந்து குறைக்கும், தைராய்டு வந்து சரி செய்யவும் இது உதவுகிறது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த ராகிக்கூழ் வந்து நம்ம குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெயில் காலம் வந்தாச்சு, சென்னையில் வந்து வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து வீக்லி ட்வைஸ் த்ரீ டைம்ஸ் கூட குடிக்கலாம். இந்த மாதிரி ராகிக்கூழ் வந்து நீங்கள் நைட்டே கூட ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா ஆற வச்சு நம்ம சாப்பிடும்போது தயிர் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லாட்டா கூட இந்த மாதிரி காய்ச்சி ஒரு டூ ஹவர்ஸ் அப்படி நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறம் கூட நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் எப்போவுமே இந்த மார்னிங்கே ரெடி பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறவு நான் வந்து சாப்பிடும்போது தயிர் ஆட் பண்ணி சாப்பிட்டுப்பேன். ஒரு கட்டி இல்லாமல் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளால இது ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கட்டியாக வர்றது வரைக்கும் கட்டி விழாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. நிறைய நம்ம மூன்றரை கப் தண்ணி விட்டு வேக வச்சு எடுக்கிறோம். அப்போந்தான் வயிற்றுக்கும் நமக்கு ஒத்து வரும். நல்லா வேக வச்சு எடுக்கணும். குழியாப்ப ரெண்டு குழியாப்ப மாவுக்கு மூன்றரை கப் தண்ணி விட்டு கரைச்சி இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கட்டியாக வரட்டும். அது வரைக்கும் நம்ம கேஸை சிம்மில் வச்சே நீங்கள் பண்ணுங்க. கூட ஒரு அரை கப்பு போல் எக்ஸ்ட்ராவாக நான் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க தண்ணியை ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம பொடி பொடியாக ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பூவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் தேங்காய் பூவையும் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ராகியில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ராகி பால் எடுத்து கூட நம்ம ஆறு மாதத்துக்கு பிறகு நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கூட கொடுப்போம். இரும்பு கணக்கு ஆக்கிறதுக்குள்ளே உடம்பை வந்து இரும்பு கணக்கு ஆக்குன்னு சொல்லுவாங்க.
இரத்த கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்கு, இரத்த அணுக்களை அதிகரிக்கிறதுக்கு, தாய்ப்பால் சுரப்புக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை இது பண்ணதுக்கு, உடல் எடையை வந்து வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இதை நம்ம வந்து இந்த கூழை வந்து ரெண்டு கப்பு போல் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு அதிகமாக பசி எடுக்காது, நல்லா ஃபில்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லாவே கட்டி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவும் சின்ன வெங்காயத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படி நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். நான் டிஃபன் பாக்ஸில் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறவு சாப்பிடும்போது நான் கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஷாப்புக்கும் வந்தாச்சு. ஷாப்புக்கு வந்தாச்சு. இதில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கோம். தயிரும் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ வெங்காயம்லாம் இடையிடையே கடிப்படும் போது இன்னும் நல்லாவே டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி ராகிக்கூழ் வந்து வெயில் காலம் வந்தாச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச ராகிக்கூழை மிஸ் பண்ணாதீங்க. வாரத்தில் த்ரீ டைம்ஸ் ஆகுது இந்த மாதிரி ராகிக்கூழ் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். இந்த மாதிரி கட்டியாக இல்லை வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். திக்காக சாப்பிட பிடிக்கக்கூடியவங்க இந்த மாதிரி திக்காக ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ, சின்ன வெங்காயம்லாம் அடிஷ்னலாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தாச்சு, நானும் எனக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் மத்தியான லஞ்சு இன்றைக்கி டியூஸ்டே லஞ்ச் எனக்கு இன்றைக்கி இதுதான். நைட்டு வரைக்கும் இது எனக்கு நல்லாவே ஹெவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஈஸியான மெத்தடில் ராகி கூழ் எப்படி காய்ச்சலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய சாங்ஸ் போட்டுட்டு வரோம்.